மக்களே வணக்கம். சோ பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான் அப்படின்னுவாங்க. பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் அப்படின்னுவாங்க. சோ VJ Parvathy பண்ண மிகப்பெரிய கேவலங்கள், பொய்கள், மறைக்கப்பட்ட பல விடயங்கள். ஸோ கடந்த 2-3 நாட்களா சோசியல் மீடியால இவங்க பல அநியாயங்கள், அட்டுழியங்கள், அசிங்கங்கள் பண்ண நபர் தான் VJ Parvathy Bigg Boss Tamil season 9-10ல. அதனாலதான் ஒட்டுமொத்த மக்களுமே ரெட் கார்டை கொடுத்து வெளியில போ அப்படின்னு அனுப்புனாங்க. ஆனா அதுக்கப்புறம் நடந்த விடயம், ஃபினாலேல வந்து Gana Vinoth அவர்களிடம் மிக கேவலமாக சண்டை போட்டிருக்காங்க, வார்த்தை பிரயோகங்கள் விட்டிருக்காங்க. ஸோ அப்ப அந்த விடயங்கள் வெளியில வராமல் இருப்பதற்கு VJ Parvathy மற்றும் விஜே Parvathy க்கு சொம்பு தூக்குன பல மாமா கூட்டங்கள், யூடியூபா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், ஸோ பல இடங்கள்ல அந்த மாமாக்கள் வந்து அப்படியெல்லாம் நடக்கலப்பா, அதெல்லாம் கட்டுக்கலப்பா, பிக் பாஸ்ல நடந்ததை தான் பேசுறாங்கப்பா அப்படின்னு காசை வாங்கி போட்டு பல விடயங்கள் நடந்தாலும் அந்த உண்மைக்கு இருக்கிற சக்தி அந்த உண்மை வெளியில வந்துடும். இப்ப பல பெரிய நபர்கள் எல்லாம் அதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. போட்டுடைக்கப்பட்டிருக்க உண்மைகள், கானா வினோத்திடம் தரக்குறைவாக நடந்த VJ Parvathy மற்றும் கமருடி, சரிங்களா, இந்த விடயம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது Divya Ganesh மேம் அவர்கள், சபரிநாதன் அவர்கள், சோ அவங்க வந்து படிப்பித்த பாடம் அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். கனி அவர்களும் பல நல்ல விடயங்கள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க, அதை பற்றி ஒரு பார்வை ஒண்ணு. ஓகே, முதலாவது விடயம் Gana Vinoth versus VJ Parvathy. எப்ப அப்படின்னா பிக் பாஸ் தமிழ் சீசன் 9ஓட டைட்டில மக்கள் நாயகி Divya Ganesh மேம் அவர்கள் டைட்டில் அடிச்சதுக்கு அப்புறம் அங்க வந்து அந்த ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம், அந்த ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்ட்டி வந்து வைக்கப்பட்டது. அந்த பார்ட்டியில வந்து பிக் பாஸ் உட்பட, பிக் பாஸோட வாய்ஸா இருந்தவர் உட்பட, அங்க ஒர்க் பண்ண technician, Bigg Boss contestants, Bigg Boss contestants கூட வந்தவங்க விரும்பின எல்லாருமே வந்து அதுல கலந்துக்கிட்டாங்க. ஆடல் பாடல் டின்னர் அப்படின்னு அந்த ஒரு பெரிய ஒரு இது ஒன்று நடந்துச்சு. அப்ப அதுல வந்து விஜே Parvathy க்கும் கானா வினோத்துக்கு மேல சண்டை வந்ததுன்னா, Gana Vinoth வந்து வெளிப்படையா சொல்லியிருக்கார் கமருடின்னுட்ட, இவங்க கூட நீ சேராத, இவங்க வந்து இவங்களாலதான் உன்னோட லைஃப் வந்து அழிய பார்த்தது, அழிஞ்சது. ரெட் கார்டு கிடைக்க காரணமே VJ Parvathy. ஒரு நல்ல ஃப்ரெண்டோ இல்ல நல்ல மனுஷனோ, ஒரு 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 சின்ன எக்ஸாம்பிள், ஒரு இவ்வளவு பேர் பாக்குற ஷோ, குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பாக்குற ஷோல கவரை போட்டு தின்னுவேன், அதாவது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், இரட்டை அர்த்த மீனிங்ல கமருடின் வந்து பேசுறாரு. ஒரு நாளைக்கு 4 தடவை கவரை போட்டு தின்னுவேன், அந்த அழுக்க தின்னுவேன், அதுக்கப்புறம் அதை வந்து கழுவி வைப்பேன் அப்படின்ற ரீதியில ஒரு ஆம்பளை ஒரு தமிழ் ஷோல பேசக்குள்ள ஒரு பொண்ணு என்ன பண்ணுவாங்க, அது அவங்க தமிழ் பொண்ணு, இவ்வளவு விஜி அப்படின்னு இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இந்த ஷோவை பற்றி தெரியும். அப்ப பேசக்குள்ள ஒரு நல்ல ஒரு நபரா இருந்தா, ஒரு நல்ல ஃப்ரெண்டோ நல்ல வெல்விஷரோ ஏதோ வட்டவ இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க, இது இந்த இடத்துல இதை பத்தி பேசாத, வெளியில வந்து இது தப்பா போகும் அப்படின்னு வந்து தடுத்திருப்பாங்க. இல்ல அப்படின்னா அந்த கதையை அப்படியே ஸ்டாப் பண்ணிருப்பாங்க. ஆனா இந்த நபர் VJ Parvathy அந்த டாபிக்கை மட்டும் கிட்டத்தட்ட 35-40 நிமிடங்களுக்கு கிட்ட அந்த கவர் கதையை போட்டு அவரை பேச வச்சுது. இவங்க ரசிச்சாங்க. என்னோட வாழ்க்கையில இது வரைக்குமே இப்படி ஒரு தமிழ் ஷோல தமிழ்ல அசிங்கமான விடயங்கள் ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல ஒரு கொண்டஸ்டன்டா வந்து அவங்க பேசி நான் வந்து இது வரைக்கும் பார்க்கல. 23 சீசன் பார்த்திருக்கேன், தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு. வேற லாங்குவேஜ் நண்பர்களே சொல்றாங்க எங்கட லாங்குவேஜ்ல கூட இப்படியெல்லாம் நடக்கலைன்னா அப்ப அவ்வளவு அசிங்கமா நடந்துக்கிட்டாங்க இவங்க தமிழ் பொண்ணுன்னு சொல்றேன் இந்த VJ Parvathy. அதுக்கப்புறம் அந்த நபரோட தொடைக்கு மேல காலை போடுறது, தொடையில கையை வைக்கிறது, உரசுறது, பார்க்க முடியாத அருவருக்கத்தக்க விடயங்கள். பல தாய்மார்கள் சொன்னார்கள் VJ Parvathy யோட முகம் வந்ததுன்னா உடனே டிவி ஆஃப் பண்ணிடுவாங்க, சேனலை மாத்திடுவாங்க, குழந்தைகளை ரூமுக்குள்ள கொண்டு போயிடுவாங்க. அப்படி பார்க்க முடியாத அசிங்கங்களை பேசுற பண்ற நபர் தான் VJ Parvathy Bigg Boss Tamil season 9ல அப்படின்னு. சோ அப்ப அப்படி ஒருத்தனோட பழகி போட்டு அதுக்கப்புறம் அவனே பேட் டச் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்ன நபர் தான் VJ Parvathy. இவ்வளத்துக்கும் VJ Parvathy அந்த வீட்டுக்குள்ளேயே கலையரசன் சொல்லியிருக்கு, நான் வந்து ஒரு ராமாக்காக கமருடினை லவ் பண்ற மாதிரி பண்ண போறேன், யூஸ் பண்ண போறேன், ஒரு பிளான் போட்டு பண்ண போறேன் அப்படின்னு. அப்படியெல்லாம் கேவலமா தன்னுடைய தேவைக்கு கமருடினை யூஸ் பண்ண நபர் VJ Parvathy. விஜே Parvathy யோட பிஆர் டீமோட ஸ்கிரிப்டே கமருடினை யூஸ் பண்றது, அதுக்கப்புறம் தேவைப்பட்ட அந்த நபரை முடிச்சு விடுறது. ஸோ இவங்க எதிர்பார்த்தாங்க அந்த கார் டாஸ்க்ல கூட VJ Parvathy தான் கமருடினை தூண்டி விட்டது. ஒரு நல்ல நபர்னா என்ன பண்ணிருக்கணும், அப்படி பண்ணாத அப்படின்னு தடுத்திருக்கணும். ஆனா அந்த நபர்கிட்ட இன்னும் மிருகத்தனத்தை தூண்ட வச்சது வந்து VJ Parvathy. அப்ப VJ Parvathy மற்றும் விஜே Parvathy யோட அந்த பிஆர் டீம் நினைச்சது கமருடினுக்கு மட்டும் ரெட் கார்டு கிடைக்கும். அப்ப கமருடின் வெளியில போனதுக்கு அப்புறம் VJ Parvathy ஒரு அழுது ஒரு ராமா போட்டதுக்கு அப்புறம் கமருடினோட ஓட் வந்து அடுத்த வீக் விஜே Parvathy க்கு வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா Vijay Sethupathi அண்ணா அவர்கள் வச்சு செஞ்சு விட்டாங்க, ரெண்டையும் ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பி விட்டாங்க. சரியா? அப்ப இது பார்க்கே கிளியரா தெரியுது VJ Parvathy கமருடினை யூஸ் பண்ணுது, அது பொய்யாத்தான் இருக்குது, அதுக்கிட்ட உண்மையான பாசமும் ஒரு சொட்டு பாசம் கூட இல்ல. தன்னுடைய தேவைக்கு கமருடினை யூஸ் பண்ற ஒரு நபர் தான் VJ Parvathy. மற்றும் விஜே Parvathy யுடைய காசு வாங்கி போட்டு அதுக்காக பேசுற ஒரு கூட்டம். சரியா? இந்த விஜே Parvathy க்கு மக்கள் மத்தியில சப்போர்ட் இருக்கான்னா ஜீரோ சப்போர்ட். குடும்பங்கள் எல்லாம் காரி துப்புது, யாருக்குமே இதை பிடிக்கல. சோசியல் மீடியால லட்சங்களை கொடுத்து இதை ஏதோ பெரிய மக்கள் நேசிக்கிற மாதிரி காமிக்கப்படுதே தவிர இதுக்கு உண்மையா மக்கள் சப்போர்ட் இருக்குன்னா ஒரு சொட்டு இல்ல. சரியா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள உண்மையான நண்பன் என்ன பண்ணுவான், இப்படிப்பட்ட நபரை கட் பண்ணி விடு, வாழ்க்கைக்கு இது தரத்திரம் தான், இது ஒரு பீடியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். அப்ப அதை திவ்யா மேம் அவர்கள் பிக் பாஸ்லயே சொல்லியிருந்தாங்க. கமருடினுக்கு அவ்வளவு தூரம் ஒரு சகோதரியாக, ஒரு வெல்விஷராக, ஒரு ஃப்ரெண்டாக அவ்வளவு தூரம் எடுத்து சொன்னாங்க. ஆனா அந்த ஆள் கேட்கறதா இல்ல. ஈவன் ரெக்கார்டை வாங்கிட்டு போக கூட திவ்யா மேமா இருக்கட்டும், Sabari அவர்களா இருக்கட்டும், Gana Vinoth ஆ இருக்கட்டும், ஏன் விக்ரம் அவர்களா இருக்கட்டும் கூட சொன்னது, இந்த பீட தேவையில்லடாப்பா, இது உன்னை அழிச்சிடும் அப்படின்னு. ஏன் ஹோஸ்ட் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் அந்த சீசன்ல அவர் வீட்டுக்குள்ள இருக்க 3 தடவை வீக்கெண்ட் சொல்லுவாங்க, உன்னோட சேர்க்கை சரியில்லை, நாசமா போயிடாத கமருடின் அப்படின்னு. ஈவன் ஃபினாலே ஸ்டேஜ்ல கூட சொல்லுவாங்க, கூட இருக்கிறதாண்டா உனக்கு பிரச்சனை அப்படின்றது அவ்வளவு கேர் பண்ணியிருப்பாரு மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள். அப்ப அப்படியே ஒரு நிலைமையில இருக்கக்குள்ள அதுக்கப்புறம் பழகுற ஃப்ரெண்டு, உண்மையான ஃப்ரெண்டு என்ன பண்ணுவான், விஜே பார்வதியோட சேராத அப்படி என்பதை மூஞ்சிக்கு நேரம் சொல்லுவான். அப்ப அதை வந்து Gana Vinoth அவர்கள் சொல்லைக்குள்ள இந்த VJ Parvathy, நீ யாருடா அதை சொல்றதுக்கு, நீ என்ன நினைச்சு கொண்டிருக்கிற, அவனுக்கும் எனக்கும் பழக்கம் இருக்கு, நாங்க அடல்ட்ஸ் எதுவும் பண்ணுவோம், நீ என்ன ஃப்ரெண்டா, இந்த ஷோம்ல வந்தா தான் ஃப்ரெண்டா கிடைச்சா அப்படின்னு ரேஞ்சில வார்த்தைகளை விட்டு Gana Vinoth அவர்கள் சண்டை பிடிச்சு அங்க இருந்தவர்கள் வந்து தடுத்திருக்கார்கள். இது நடந்தபடியா இதை இப்ப பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்கார்கள், பல பேர் வெளிப்படையா சொல்லியிருக்கார்கள் இப்படி ஒரு விடயம் நடந்திருக்கு அப்படின்னு. சரிங்களா? இது வந்து ஆஃப்டர் பிக் பாஸ் சீசன் 9க்கு அப்புறம் பார்ட்டியில நடந்ததா பல விடயங்கள் வருது. இப்படி VJ Parvathy பேசக்கூடிய ஒரு நபரா அப்படின்னா கண்டிப்பா பேசக்கூடிய நபர். சரியா? பேசக்கூடிய நபர். இன்னொரு தகவல் வருது என்னன்னா, விஜய் டிவிட்டையும் சேது அண்ணாட்டையும் கெஞ்சிருக்காங்க. விஜய் டிவிட்ட கெஞ்சிருக்காங்க ரெட் கார்டை ரீவோக் பண்ண சொல்லி. விஜய் வாழ்க்கை கொடுத்த விஜய் டிவியையும் Vijay Sethupathi அண்ணாவையும் தப்பா பேச சொல்லி லட்சங்களை கொடுத்து போட்டு அதுக்குள்ள ஒரு கெஞ்சல் வேற. சோ இப்படி பொய்யின் உருவமா இருக்கிற ஒரு போலியான நபர் தான் VJ Parvathy. அது பிக் பாஸ் சீசன் 9 மூலம் உலக மக்கள் அறிந்த உண்மையா இப்ப பார்க்கப்படுது. அப்ப இந்த நபரை பத்தி அந்த பார்ட்டியில இப்ப நிறைய பேர் பெரிய நபர்களே சொல்றாங்க, இந்த நபர் கானா வினோத்தோட சண்டை பிடிச்சாங்க, கானா வினோத்தை தரக்குறைவா பேசுனாங்க, கமருடீனோட பேச வேணாம் அப்படின்னு சொன்னதுக்கு VJ Parvathy சண்டை பிடிச்சது அப்படி என்பது பல மக்களால நம்பப்படுது. ஏன்னா இதை பண்ணக்கூடிய நபர் தான் VJ Parvathy. சரிங்களா? அவங்களுக்கு உண்மையா ஒரு நேசித்து விஜய் பார்வதிக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கானா? இல்ல, எல்லாம் காசுக்காக அந்த அம்மாக்கு குரல் கொடுக்கிற கூட்டமே தவிர மனசால அதை நேசிச்சு அவனுமே வந்து குரல் கொடுக்கல. இதுதான் விஜய் பார்வதியோட உண்மை. சரிங்களா? அதாவது அந்த நபரே ஒரு பிக்சரை போட்டா ஒரு பல அதுக்கு அந்த நபரோட பிக்சருக்கு வர்ற லைக் எல்லாம் அந்த நபர் கொடுத்து பெய்ட் போர்ட் மூலமா கிடைக்கிற லைக்கே தவிர இப்ப Divya அவர்களை போலயோ Sabari அவர்களை போலயோ மக்களா நேசிச்சு பண்றது இல்ல. இதுதான் டிஃபரெண்ட். Divya அப்படின்ற வைரத்துக்கும் Sabari அப்படின்ற வைரத்துக்கும் இந்த விஜய் பார்வதிக்கும் இருக்கிற டிஃபரெண்ட் இதுதான். சரிங்களா? இது வந்து இப்ப சோசியல் மீடியால பேசப்படுறபடியோ கண்டிப்பா இப்படி பண்ணக்கூடிய ஒரு நபர் தான் VJ Parvathy. இதுதான் பல பேர் பேசி கொண்டிருக்காங்க மக்களை. சரிங்களா? அதுல சில பேர் அங்க இருந்து பார்த்தோம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இப்படி VJ Parvathy வந்து தன்னை புகழணும் என்று பல PR டீமுக்கு பல லட்சங்களை கொடுத்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண பெரிய ரிவ்யூவர் பிக் பாஸ் சீசன் 8க்கு போயிருந்தாரு. அவருக்கே வந்து வரும் ஒரு பயங்கரமான லட்சக்கணக்கில் தான் அவருடைய இது PR செலவு. அதை தாண்டி எவ்வளவோ பேர் பெரிய பெரிய நபர்கள். அப்ப பாருங்க எங்க இருக்கு கணக்கு அப்படின்னு. அப்படி காசை நாசமாக்கிக்குள்ள Divya அவர்களா இருக்கட்டும், Sabari அவர்களா இருக்கட்டும், கனித்திருமாம் அவர்களா இருக்கட்டும், அவங்க வந்து ஏழைகளுக்கு வந்து அவங்களோட உழைப்புல பல விடயங்கள் நல்லது பண்றாங்க. இப்ப கிடைக்கப்பட்ட தகவலின்படி Divya மேம், கனி மேம், சபரிநாதன் அவர்கள் அவங்களுடைய ஃபேண்டம் வந்து இந்த மொமெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தைகள் இல்ல முதியோர் இல்லங்கள்ல அந்த உணவுகளை வழங்கியிருக்காங்க அப்படி என்பது கிடைக்கப்படுகின்ற தகவல். சரிங்களா? இதுதான் நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் இருக்கிற வித்தியாச மக்களை புரிந்து கொள்ளுங்கள். என்ன பொறுத்த வரைக்கும் எதிரிக்கு கூட விஜய் பார்வதியை போல இந்த பிக் பாஸ் சீசன் 9ல ஒரு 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 இந்த குணம் கொண்ட ஒரு நபரை போல யாருக்குமே இருந்த ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்கக்கூடாது. கிடைச்சா அவங்களோட வாழ்க்கை தரத்துல தான், பீடை தான். சரிங்களா? கிடைச்சா Divya அவர்களை போல ஏஞ்சலா, சபரிநாதன் அவர்களை போல ஒரு ஏஞ்சலா கிடைக்கணும். வாழ்க்கை சொர்க்கமா இருக்கும். நன்றி மக்களே.